அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Extension box. அதாவது நம்ம புதிதாக வீட்டு வேலை துவங்குறவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கிட்டத்தட்ட எழுபது அடி வயருள்ள நல்ல நீளமான Extension box. அதனால் சேஃப்டியாக பயன்படுத்துகிற மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க்கு புதிதாக வீடு கட்டுறவங்க இருக்குமானால் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த விலையில் குறைந்த செலவில் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் கன்சீல்டு வயரிங், வெளியில் பண்ணுற வயரிங் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் செய்து கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Extension box செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எயிட் மாடல் பாக்ஸ் ஒன்று, ஃபோர் மாடல் பாக்ஸ் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அது போக socket three pin socket, two pin socket ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பத்துக்கு எட்டு சீட்டு ஒன்று, எழுபது அடியில் two core wire one point five square mm எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த இதை ஒரு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். எயிட் மாடல் பாக்ஸை வந்து எட்டுக்கு நாலு, எட்டு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு மார்க் பண்ணி சீட்டை கட் பண்ணியிருக்கோம். அடுத்து நாலுக்கு நாலு கட் பண்ணி வச்சுருக்குறோம். வச்சுட்டு பின்னதான் அப்புறம் எயிட் மாடல் சீட்டில் ஸ்விட்ச் சைஸ் எவ்வளோன்னு பார்த்து இந்த பின் பகுதியை பார்த்து கரெக்டாக அந்த சுவிட்ச் உள்ளே போகிற மாதிரியான அளவுக்கு நம்ம சும்மா கட் பண்ணியிருக்கிறோம். இது கரெக்டாக சுவிட்ச் உள்ளே போகிற மாதிரி. சிலது தேர்ட்டி எம்எம் இருக்கும், சிலது உங்களுக்கு தேர்ட்டி டூ எம்எம் இருக்கும். நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. சுவிட்சை அதில் வச்சு அளந்து பார்த்து கட் அந்த மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம அதை நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூ பண்ணணும். அதை நம்ம ட்ரில் மிஷின் இருக்கனால அதை வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுறோம். முக்கால் இன்ச்சு ஸ்க்ரூன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க கடையில், பிளாக் ஸ்க்ரூ. அதை வச்சு ஸ்டார் ஸ்க்ரூ வச்சு நம்ம இது பண்ணிடுறோம். நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் மிஷின் ட்ரில் மிஷினில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உங்களோட டைமும் செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை ஸ்க்ரூ பண்ணிக்கிறோம். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அந்த மேலே இருக்கிற ரூட்டு உடஞ்சிரும். அதனால் மைல்டாக கொஞ்சம் மெதுவாக அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணுங்கள். அதில் எல்லா சுவிட்சையுமே நம்ம அந்த போர்டில் ஸ்க்ரூ பண்ணி உள்ளே ஏற்ற போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது போர்டு ரொம்ப நாளைக்கு உழைக்கும், சீக்கிரம் அதோடைய டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சு வீட்டு வேலைகள் மற்ற எலக்ட்ரிக்கல் ஒர்க், ப்ளம்பிங் ஒர்க் என்ன செய்யலாம், நீங்கள் எதுக்கு பயன்படுத்தலாம் எக்ஸ்டென்ஷன் போர்டாக.
இந்த சுவிட்சு வந்து நம்ம சிக்ஸ் ஆம் சுவிட்சு தான் போட்டிருக்கிறோம். லோடு ரொம்ப எடுக்காதனால இந்த இது உங்களுக்கு போதுமானது. நீங்கள் பெரிய லோடு எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சிக்ஸ்டீன் ஆம் சுவிட்ச் வரைய பயன்படுத்திக்கலாம். இது இப்போ நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம்.
அப்போல்லாம்
நல்லா ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு நல்லா அதை டைட் பண்ணிக்கலாம். எதுவும் கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு நல்லா ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். நல்லாவே பக்காவாக வந்திருக்கு. அடுத்ததாக அந்த உட்டன் பாக்ஸில் ஒயரை உள்ளே விட்டு எடுக்கிறது இருக்குது. இன்புட் ஒயர் எடுக்கிறதுக்கு ஒரு ஹோல் நம்ம போட்டுக்கிட்டோம். கரெக்டாக டென் எம்எம் பிட்டை வச்சு போட்டிருக்கிறோம். அது வழியாக நம்ம ஒயரை எடுத்துடலாம், அந்த டூ கோர் ஒயரை. இதில் எத்து ஒயர் நம்ம கொடுக்கல, ஃபேஸு நியூட்ரல் ஒயர் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் பட்ஜெட் வைஸாக இருக்கணுன்றனால நம்ம அந்த பட்ஜெட்டில் வரணுக்காக டூ கோர் ஒயர் ஃபேஸ் நியூட்ரலுக்கு வாங்கி ஃபேஸ் எடுத்து அந்த சுவிட்சோட கீழ் பகுதியில் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு கடைசியாக நான் அந்த சர்க்கியூட் சொல்கிறேன் பாருங்கள். ஃபேஸ் எடுத்து கீழ்ப்பகுதியில் கொடுக்கணும். நியூட்ரல் எடுத்து அந்த சாக்கெட்டில் என்னன்னு போட்டிருக்கோம், நியூட்ரல்னு போட்டிருக்கோம். அந்த நியூட்ரலை கொடுத்துருங்க. அந்த நியூட்ரல்லேருந்து எடுத்து இன்னொரு டூ பின் சாக்கெட் இருக்கும், அந்த சாக்கெட்டில் மேல் பகுதியில் கொடுத்துருங்க. பாருங்கள், ஃபேஸ் எடுத்து ஃபேஸில் கொடுத்தாச்சு. அடுத்து ஃபேஸுடைய மேல் பகுதியை எடுத்து சாக்கெட்டுடைய த்ரீ பின் சாக்கெட்டுடைய லோடுன்னு சொல்லியிருக்கோம், அந்த லோடில் கொடுத்தாச்சு. நான் எழுதியிருக்கேன் கீழே எஸ் ஒன் எழுதியிருக்கேன். S one to S one socket அதில் வந்து கீழ் பகுதியில் கொடுத்துருங்க.
நம்ம ஃபஸ்ட்டு
எஸ் டூலேருந்து எடுத்து எஸ் டூ மேல் பகுதியிலேருந்து எடுத்து எஸ் டூ அந்த கீழ் பகுதியில் கொடுத்துருங்க.
நம்ம ஃபேஸை கொண்டு வந்து லோடை கொண்டு வந்து கீழ் பகுதியில் கொடுத்துட்டோம்.
நம்ம அந்த
கீழ் பகுதியில் எடுத்து நியூட்ரல் பீஸை வச்சு ஃபேஸ் எடுத்து கொடுத்துடணும்.
ஃபேஸ் கரெக்டாக கீழே வருது, சுவிட்சோட கீழ் பகுதிக்கு வருது. கீழேருந்து பக்கத்துக்கு போயிடணும்.
அடுத்ததாக நியூட்ரல் பிளாக் கலரில் இருக்கிற
அடுத்ததாக ஃபேஸுடைய மேல் எடுத்து நம்ம என்ன செஞ்சிடறோம், அங்கே கொடுத்துறோம்.
நியூட்ரல் நியூட்ரல் கொடுத்து அந்த நியூட்ரல்லேருந்து எடுத்து கீழே வந்து டூ பின் சாக்கெட்டோட மேல் பகுதி கொடுத்துட்டோம்.
இப்போ நியூட்ரல் எடுத்து நியூட்ரலில் கொடுத்தாச்சு. நியூட்ரல் எடுத்து மறுபடியும் அந்த டூ பின் சாக்கெட்டுடைய மேல் பகுதியில் கொடுத்தாச்சு.
அடுத்து எஸ் ஒன் சுவிட்சு சுவிட்சோட ஃபஸ்ட் பார்ட் எடுத்துகிட்டு வந்து
அடுத்ததாக எஸ் ஒன் எடுத்து சுவிட்ச் ஒன்லேருந்து எடுத்து சாக்கெட் உடைய லோடுக்கு கொடுத்தாச்சு, எல்லுன்னு போட்டிருக்கோம்.
கொடுத்துட்டோம். அடுத்ததாக ஃபஸ்ட் பார்ட் எடுத்து அவ்வளோதான் ஈஸி.
அடுத்ததாக சுவிட்சு டூ எடுத்து சாக்கெட் டூ பின் சாக்கெட்டுடைய கீழ் பகுதிக்கு கொடுத்தாச்சு. அவ்வளோதான் சர்க்கியூட்டு. நம்மக்கிட்ட வேறு கலர் ஒயர் இல்லாதனால எல்லாமே ரெட் கலரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் உள்ளேயே நம்ம டேப்பு வச்சு சுற்றியாச்சு. உள்ளேயே அந்த டூ கோர் ஒயர் நல்லா டேப் வச்சு சுற்றி இருக்கணும். வெளியில் இழுத்து அப்போ தான் வராது. சில இடங்களில் நீங்கள் ரொம்ப லாங்காக ப்ரெஸ்ஸை இழுக்கும்போது உள்ளே இருக்க நீங்கள் ஜாயின் பண்ணிருக்க ஸ்க்ரூ டைட் பண்ணியிருக்கிறது கட்டாகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உள்ளேயே நம்ம நல்லா டேப்பு வச்சு இன்சுலேஷன் டேப் வச்சு நல்லா சுற்றிட்டோம். சுற்றி இப்போ நம்ம இதை ஸ்க்ரூ பண்ணிடுவோம். போர்டோடு வச்சு முக்கால் இன்ச்சு ஸ்க்ரூ தான் இதுவும். பிளாக் ஸ்க்ரூ வச்சு ஸ்டார் ஸ்க்ரூ வச்சு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு மேலே டேப்பு போட்டு நம்ம ஒட்டியிருக்கிறோம். அந்த அதோடைய எட்ஜஸ் நம்ம கையில் கிழிச்சிடக்கூடாது, எதுவும் நம்ம இப்போ புதுசாக யூஸ் பண்ணும்போது எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அதை இது பண்ணியிருக்கோம். அடுத்ததாக செக்கப் பண்ணுறோம். எப்போவுமே ஃபேஸ் வந்து நம்ம டெஸ்டர் வச்சு யூஸ் பண்ணும்போது ரைட் சைடில் ஃபேஸ் லைட் எரியணும், நியூட்ரல் லைட் எரியக்கூடாது.